தினம் ஒரு சுவடுகள்ல மீண்டும் தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்னு சொல்றோம். இந்த வார்த்தையில எல்லாரும் எதை புரிஞ்சுக்கிறோமோ அதை புரிஞ்சுக்கிறோமோ இல்லைங்க, தனக்குள்ள இருக்கிற மாபெரும் ரகசியம் ஒன்றை புரிஞ்சுக்கிட்டா எல்லோருமே தனக்குள்ள இருக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் தானே மாண்பட்ட பொருளா அனைவரும் உணரலாங்க. உங்களுக்குள்ள ஒரே ஒரு ரகசியத்தை நீங்க தோண்டி எடுக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு எது மிகப்பெரிய ஒரு விஷயமா தெரியுதுங்கிறத நீங்களே பரிச்சயம் செஞ்சு பாருங்களேன். ஒரு சின்ன கதையை கூட சொல்றேங்க. ஒரு நாட்டுக்கே ஒரு அரசர் இருந்தாராங்க. அந்த அரசருக்கு இரண்டு புதல்விகள் இருந்தாங்களாங்க. ஒரு புதல்விக்கு நற்காரணைகளை மட்டும் சொல்லி கொடுத்துட்டு வளர்ந்துட்டு வந்தாராங்க. இன்னொரு புதல்விக்கோ எந்த காரணம் எது என்பதை நீயே அறிந்து கொள்னு அவள் அப்படியே விட்டுட்டாராங்க. ஆனா இரண்டு காரணங்களுக்கும் இரண்டு பெண்களும் எப்படி எடுத்துக்கணுங்கிறதுக்கு அவருடைய வாழ்வாதாரங்களை ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் அப்படியே விட்டு பார்த்தாராங்க. ஆனா நற்காரியங்களை சொல்லி கொடுத்த குழந்தைக்கு எது தீய காரியங்கள்ங்கிறத அறியறதுக்குள்ள அதனுடைய வாழ்வாதாரத்துக்கு நற்காரியங்கள்ன்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புடிச்சுக்கிட்டு பயணிச்சாங்களாங்க. ஆனா இன்னொரு புதல்வியோ எது நல்லது எது கெட்டதுங்கிறத இரண்டையுமே தன்னை அறியும் பொருட்டு தனக்குள்ள இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அறிந்து ஆராய்ந்து அதற்குள்ளேயே பயணிச்சு பார்த்தாங்களாங்க. இரண்டு பெண்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலம் கழித்து ஒரே ஒரு சுயம்பர நிகழ்ச்சி ஒன்று நடத்தி பார்த்தாராங்க ராஜா. அப்பேற்பட்ட ராஜாவுக்கு இரண்டு குழந்தையுமே எந்த தேர்ச்சியில முதுமை இருக்கோ அதற்கான வகுத்து அறிதலை பொறுத்துதான் அக்குழந்தைகளையும் மிகவும் பகுத்தறியலான்னு ஆசைப்பட்டாராங்க. அப்படி இரண்டு குழந்தைகளையும் பரீட்சை செய்யும் பொழுது ஒரு குழந்தை, அதாவது இவர் முதல் முதல் உருவாக்கின தன் நற்காரியங்களுக்கான குழந்தை, எந்த ஒரு காரியத்தையும் நற்காரியங்களுக்காக எப்படி பயக்கணுங்கிறதுல முகுத்தறிவு, அதாவது தன்னையும் தனக்குள்ள இருக்கிற விஷயத்தையும் நற்காரியங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தி பார்த்தாலாங்க. ஆனா மறு குழந்தை எப்படி பார்த்தானா எந்த ஒரு விஷயத்தையும் எது நல்லது எது கெட்டதுங்கிறதுல மூன்று பகுப்பாய்வுல ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்தாலாங்க. ஆராய்ந்த உடனே தனக்குள்ள இருக்கிற ஆராயும் தன்மையிலிருந்து அவன் மாறுபட்ட ஒரு செயலை செஞ்சு பார்த்தாலாங்க. இரண்டுமே தனக்குள்ள இருந்துதான் வெளிப்படுத்தப்படுகிறது, தன்னை அறிந்துதான் அது நடக்கின்றது. தனக்குள்ளிருந்தே இரண்டுமே வெளிப்படுவதென்றால் இவை இரண்டிற்கும் நானே பொறுப்புங்கிறத அவ வெளிப்படுத்தி காட்டினாலாங்க. சுயம்பர நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு கேள்வி எழுந்ததாங்க. இதுவரை நாம் காணாத ஒன்றை இரண்டுமே நம் குழந்தைகளாக இருக்கும் பொழுது வேறுபட்ட சிந்தனையில எப்படி இந்த குழந்தைகள் வளர்ந்தாங்கிறத மட்டும் அவர் மீண்டும் துலக்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுதாங்க. வாழ்க்கையின் தத்துவம் தன்னை உணரும் பொழுது ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்தும் தன்னுடைய இச்சை எண்ணம், அதாவது எந்த செயலா இருக்கட்டுங்க, அதனுடைய முழு தர்ப்பணமும் தனக்குள்ளிருந்து வெளிப்படுவதானால் அது எப்படி இருக்கணுமோ அதே தன்மைக்கேற்ப அவர்களும் மாறுவார்கள்ங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாராங்க. இப்போ தன்னை அறிய தனக்கொரு கேடில்லைங்கிறதுல ஒவ்வொருவருமே தனக்குள்ள இருந்து தன்னை உணரும் பொழுது மட்டும்தான் தான் நிசப்தமானவனா இருக்கலாம், தான் அதிகாரமிக்கவனாகவும் இருக்கலாங்க. உங்களுக்குள் நான் உங்களை வெளிப்படுத்த ஆசைப்படுகின்றேன். நீர் யார் என்பதை புரிந்து கொள்ள உங்களை நீங்கள் அறியுங்கள், நானே உங்களிலிருந்து வெளிப்படுவேன். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணமே.